ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட் வந்து பார்த்துடலாம். நம்ம இண்டிகேட்டர் வந்து எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்குது, எத்தனை என்ட்ரி வந்து நமக்கு கொடுத்துருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் நான் சொல்ல வர்றது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அந்த இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ இன்றைக்கி வந்து nifty வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எக்ஸ்பைரி இருந்தது. ஸோ நம்ம வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்பைரி அன்றைக்கி நம்ம ட்ரேட் பண்ண மாட்டோம். ஸோ மாறா நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்டுக்கு வந்து நம்ம போயிடுவோம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நெக்ஸ்ட் வீக் கான்ட்ராக்ட் பேஸ் பண்ணி எப்படி ட்ரேடை வந்து எக்ஸிக்யூட் ஆயிருக்குது, நம்மளுக்கு வந்து கரெக்டாக வந்து பை செல் டார்கெட் வந்து எப்படி ட்ரிகர் பண்ணியிருக்குது அப்படிங்கிறத தெளிவாக பார்த்துடலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ nifty வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எஸ்டர்டே க்ளோசிங்ல இருந்து கேப் அப்பில் வந்து ஓப்பன் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அப்படி கேப் அப்பில் ஓப்பன் ஆகும்போது நமக்கு கால் ஆப்ஷன் என்ன ஆயிருக்கணும், ஸ்ட்ராங்காக வந்து இருந்திருக்கணும். ஓகேங்களா? பட் என்ன ஆகுது, கேண்டில் வந்து ஓப்பனிங்லேயே மார்க்கெட் அப்படியே ஃபால் ஆகுது. ஸோ ஃபால் ஆகிட்டு நமக்கு நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா twenty two thousand four hundred கிட்ட வந்து ஓப்பன் வந்து சஸ்டைன் ஆகுது மார்க்கெட். ஓகேங்களா? ஸோ அந்த டைமில் நம்ம வந்து எந்த ப்ரீமியம் வந்து பேலன்ஸ்டாக இருக்குது, அதாவது நமக்கு கால் அண்ட் புட் ப்ரீமியம் வந்து கால் ஆப்ஷன் கம்பேர் பண்ணும்போது புட் ஆப்ஷன் வந்து கம்பேர் பண்ணும்போது நமக்கு வந்து ரெண்டுக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி குறைவாக இருக்கிற ஸ்ட்ரைக்கை வந்து நம்ம சூஸ் பண்ணிக்கணும். ஓகேங்களா? ஸோ ஏடிஎம் ஸ்ட்ரைக்கு நம்ம அப்படி தான் செலக்ட் பண்ணணும். ஸோ இது வந்து எப்படி ஏடிஎம் ஸ்ட்ரைக் வந்து நம்ம செலக்ட் பண்ணுறது அப்படிங்கிறத இன்னும் டீப்பாகவும் நம்ம சொல்லியிருக்கிறோம் ப்ரீவியஸ் வீடியோஸில். ஓகேங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து twenty two thousand four hundred அப்படிங்கிறது நம்ம ஏடிஎம்மை நம்ம வந்து செலக்ட் பண்ணிக்கிறோம். ஸோ அப்படி செலக்ட் பண்ணும்போது நமக்கு ஆப்ஷன் ப்ரீமியம் சார்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறோம், twenty two thousand four hundred call and twenty two thousand four hundred put. So இதோட ஃபஸ்ட்டு ஃபைவ் மினிட் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் ஆகுது. அடுத்தது வந்து செகண்ட் ஃபைவ் மினிட் கேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா பிபி கிட்ட வந்து க்ளோஸ் ஆகுது. ஓகேங்களா? கால் அண்ட் புட்டு ரெண்டுமே வந்து பிபி கிட்ட க்ளோஸ் ஆகுது. ஸோ இதில் நமக்கு வந்து என்ட்ரி எப்படி கிடைக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா பிபிக்கு மேலே வந்து சஸ்டைன் ஆகுறதுனால நமக்கு வந்து இதில் வந்து பை என்ட்ரி வந்து கொடுத்துருக்குது. அட் the same time வந்து புட் கால் ஆப்ஷன் வந்து பிபி கீழே வந்து சஸ்டைன் ஆகுறதுனால இதில் வந்து செல் ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்குது. ஓகேங்களா? ஸோ இங்கிருந்து வந்து டார்கெட்டும் வந்து பார்த்தீங்கன்னா செல்லுக்கு வந்து ட்ரிகர் ஆகுது. அதே மாதிரி பைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு டார்கெட் வந்து இங்கே ட்ரிகர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி நெக்ஸ்ட் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனில் வந்து செல் என்ட்ரி வந்து காட்டுது. ஸோ அங்கிருந்து வந்து ஃபால் ஆகுது. ஸோ ஃபால் ஆகிட்டு டார்கெட்டும் வந்து நமக்கு ட்ரிகர் ஆகுது புட் ஆப்ஷனில் செல்லு. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து கால் ஆப்ஷனில் வந்து அடுத்த செகண்ட் என்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா பை ஆகுது. பை ஆகிட்டு என்ன ஆகுது, நெக்ஸ்ட் இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேண்டில் வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகுது. ஓகேங்களா? ஸோ டார்கெட் எப்படி ட்ரிகர் ஆகுது அப்படின்னா ஸோ இந்த பை ஆகிற ப்ரைஸ்ல இருந்து நமக்கு வந்து டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இதோட டெல்டா வேல்யூ எவ்வளோ இருக்குதோ அதை கால்குலேட் பண்ணி அதை வந்து நம்ம டார்கெட்டாக வந்து கொடுத்துறோம். ஸோ அப்படி டார்கெட்டாக கொடுக்கும்போது நமக்கு ஒன்ஸ் டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே இந்த இடத்துல வந்து நமக்கு டார்கெட் ட்ரிகர் ஆயிடுச்சு அப்படிங்கிறது நமக்கு வந்து இன்டிமேட் பண்ணிடும். ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா பிஃபோர் that வந்து முன்னாடி இருந்து இது இங்கே வந்து ஆல்ரெடி வந்து நமக்கு டார்கெட் ஹிட் அப்படிங்கிறது காட்டுது. இது எதுக்காக அப்படின்னா ஸோ முன்னாடி நாள் வந்து செல்லு வந்து நமக்கு கிரியேட் ஆயிருக்குது. ஸோ அப்படி செல்லு கிரியேட் ஆகும்போது நமக்கு வந்து டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகும் அந்த பர்டிகுலர் ஸ்ட்ரைக்குக்கு. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி கால் ஆப்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பை வந்து பில்ட் ஆயிருக்குது. ஸோ அப்படி பில்ட் ஆகும்போது நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் கேண்டல்லே வந்து டார்கெட் ட்ரிகர் ஆயிருது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே அடுத்து வந்து செல் ஆக போகுது அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி எப்பெல்லாம் டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகுதோ மார்க்கெட் வந்து ரிவர்சல் ஆக போகுதுன்றது அர்த்தம். புட் ஆப்ஷன்லேயும் வந்து பாருங்க, டார்கெட் ட்ரிகர் ஆனதுமே அங்கேருந்து ரிவர்சல், அடுத்த டார்கெட் வந்து ட்ரிகர் ஆனதுமே இங்கிருந்து அப்படியே ரிவர்சல். கால் ஆப்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா டார்கெட் வந்து ட்ரிகர் ஆன உடனே அப்படியே ரிவர்சல். ஓகேங்களா? ஸோ ஒன்ஸ் நமக்கு வந்து எங்கெல்லாம் டார்கெட் வந்து ட்ரிகர் ஆகுதோ அங்கே தான் நமக்கு வந்து ரிவர்சல் வந்து கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து டிசிப்ளினாக வந்து ஒரு நாளைக்கு வந்து ஒரு ட்ரேட் தான் நம்ம எடுக்கிறோம். ஸோ அப்படி எடுக்கும்போது நம்ம காலையில் வந்து ஏர்லி இயராக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரேட் வந்து நம்மளுக்கு கிடைச்சிருக்குது. ஓகேங்களா? ஸோ கால் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா செல்லும், புட் ஆப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா பையும் நமக்கு வந்து கிடைச்சிருக்குது. ஸோ இங்கேருந்து வந்து நம்ம வந்து மேக்ஸிமம் வந்து ஒரு ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்து நம்ம கவர் பண்ணலாம். ஓகேங்களா? அதிகமாக கூட போகும். பட் நம்ம வந்து பை ஆன ப்ரைஸ்ல இருந்து, அதாவது பிபில இருந்து இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எடுக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து எவ்வளோ அப்படின்னா ஒரு ஃபிஃப்டிலேருந்து சிக்ஸ்டி ஃபிஃப்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ ஒரு லாட் நம்ம வந்து பை பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லாட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செவன்ட்டி ஃபைவ் குவான்டிட்டி. ஓகேங்களா? ஸோ அப்போ நம்ம வாங்குற ப்ரைஸ் வந்து எவ்வளோ நியர்பை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஒன் செவன்ட்டிக்கே வாங்கியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கோங்க. ஸோ ஏன்னா இதில் வந்து பை இண்டிகேட் பண்ணதுக்கு அப்புறமா தான் நம்ம வந்து பை என்ட்ரி எடுப்போம். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த கேண்டில் வந்து எங்கேயோ ஒரு இடத்துல வந்து எடுத்திருப்போம். ஸோ நான் வந்து ஒரு ஒன் செவன்ட்டி அப்படிங்கிறது இதில் வந்து கன்சிடர் பண்ணிக்கிறேன். Okay, so one seventy into ஒரு லாட் செவன்ட்டி ஃபைவ் குவான்டிட்டி நம்ம வந்து எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற மாதிரி வரும் அப்படின்னா ஸோ ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு நம்ம வந்து பை பண்ணிக்கிறோம். ஸோ அப்போ ஒரு லாட் வந்து ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கு வந்து பை பண்ணுறோம், ஒரு lot seventy five quantity. So எவ்வளோக்கு வந்து பை பண்ணுறோம் அப்படின்னா ஸோ ஒரு twelve thousand seven fifty rupees வந்து நம்ம கொடுத்து பை பண்ணிக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்படி பை பண்ணும்போது நமக்கு எவ்வளோ ரிட்டர்ன் வந்து கிடைச்சிருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஒன் செவன்ட்டிலேருந்து நம்ம வந்து ஒரு ஃபிஃப்டிலேருந்து ஃபிஃப்டி ஃபைவ், ஸோ நான் வந்து ஃபிஃப்டியே நான் வந்து எடுத்துக்கிறேன். ஸோ அப்படி ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் நான் வந்து கவர் பண்ணும்போது எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வருது அப்படின்னா seventy five into fifty rupees நான் போட்டேன்னா எனக்கு எவ்வளோ ப்ராஃபிட் வரும்?
மூவாயிரத்தி எழுநூற்றம்பது ரூபா வந்து ப்ராஃபிட் வரும். ஓகேங்களா? ஸோ அதாவது டுவெல் தௌசண்ட்க்கு அப்படி டுவெல் தௌசண்ட் ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு மூவாயிரத்தி எழுநூறுபா அப்படிங்கிறது ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். ஸோ இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸஸாகவும் எடுக்கிறோம். நம்ம கிளாஸில் வந்து என்ன மெத்தடு நம்ம ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி கால்குலேஷன் மெத்தடு தான் நம்ம வந்து இண்டிகேட்டரை நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதில் நம்ம எங்கே பை பண்ணணும், எங்கே டார்கெட் வைக்கணும், அதே மாதிரி எஸ்எல் வந்து எங்கே வைக்கணும் அப்படிங்கிறது தான் இதில் வந்து நம்ம வந்து ப்ரோக்ராம் பண்ணி வச்சுருக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அப்படியே அந்த பை சிக்னல் கிடைச்சதுமே இது வந்து பை சிக்னல் வந்து கொடுக்கும். அதே மாதிரி ஸ்டாப் லாஸ் அடிச்சதுன்னா ஸ்டாப் லாஸும் வந்து கிடைச்சிரும். இல்லை டார்கெட் அடிக்கிற வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணலாம். ஒன்று ஸ்டாப் லாஸ் அடிக்கும், இல்லாட்டி டார்கெட் கண்டிப்பாக நமக்கு அடிக்கும். ஸோ அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லேபிளில் வந்து நம்ம எவ்வளோ ப்ரைஸ்க்கு வந்து நம்ம பை பண்ணுறோம் அப்படிங்கிறதும் இந்த லேபிளில் வந்து நம்ம ஆன் பண்ணிக்கலாம். வேணும்னா ஆன் பண்ணிக்கலாம், இல்லாட்டி டர்ன் ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கால் ஆப்ஷன் செல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி செவன் வந்து காட்டுது. டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி டூ அப்படிங்கிறது டார்கெட் வந்து காட்டுது செல்லுக்கு. ஓகேங்களா? எஸ்எல் வந்து ஒன் நைன்டி டூ. ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல புட் ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா பை காட்டுது. ஓகேங்களா? ஸோ பை வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எயிட் வந்து பை ப்ரைஸும் வந்து காட்டுது. எஸ்எல் வந்து ஒன் ஃபார்ட்டி செவன், டார்கெட் வந்து டூ ஜீரோ டூ அப்படிங்கிறது காட்டுது. ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு ஒரு நாளைக்கும் ஒரு ஒரு டார்கெட் ப்ரைஸ் வந்து சேஞ்சஸ் ஆகும். இது இது ஏன்னா இந்த கேண்டிலோட க்ளோசிங் ப்ரைஸ் தான் இது வந்து நமக்கு வந்து பை ப்ரைஸாக வந்து காட்டுது. ஓகேங்களா? ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம வந்து எஸ்எல் அண்ட் டார்கெட் வந்து வைக்கிறோம். ஸோ அதனால வந்து அந்த கேண்டில் வந்து சப்போஸ் நியர்பை வந்து க்ளோஸ் ஆச்சுன்னா அது வந்து நமக்கு ஒரு நல்ல டார்கெட் வந்து கொடுக்கும். இல்லை நமக்கு கம்மியாக கொஞ்சம் மேலே ஏறி போயிட்டு க்ளோஸ் ஆகுது அப்படின்னா ஸோ அதில் வந்து டார்கெட் நமக்கு வந்து கம்மியாக காட்டும். ஓகேங்களா? ஸோ ஈவன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் நீங்கள் வந்து ஒன் சிக்ஸ்டி எயிட்டுக்கு நீங்கள் வந்து பை பண்ணுறீங்க அப்படின்னா ஸோ எஸ்எல் இங்கே என்ன காட்டுதோ அந்த எஸ்எல் ப்ரைஸை வந்து நீங்கள் இந்த இடத்துல வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஒன் ஃபார்ட்டி செவன் அப்படிங்கிறது நமக்கு எஸ்எல் ப்ரைஸ் வந்து காட்டுது. ஸோ ஒன் ஃபார்ட்டி செவனுக்கு எஸ்எல் வந்து நீங்கள் மார்க் பண்ணி வச்சுட்டு ஸோ இதில் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா எஸ்எல் வந்து இதுதான். ஸோ ஈவன் இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எல் புட் ஆப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே எஸ்எல் வருது ஒன் ஃபார்ட்டி செவன் அப்படிங்கிறது. ஸோ கால் ஆப்ஷனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன் நைன்டி டூ வந்து எஸ்எல்லாக வருது. ஓகேங்களா? ஸோ அப்போ ஒன் நைன்டி டூ அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா ஸோ இங்கே வருது. ஸோ இந்த இடத்துல வந்து நீங்கள் ஒன்று கால் ஆப்ஷன் ஸ்டாப் லாஸ் அடிச்சதுன்னா, அதாவது செல்லுக்கு வந்து ஸ்டாப் லாஸ் ட்ரிகர் ஆச்சுன்னா நீங்கள் இமீடியட்டாக வந்து புட் ஆப்ஷனையும் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கும் வந்து ஒரு லெவல் இருக்குது. ஸோ அந்த லெவல் பேஸ் பண்ணி தான் எஸ்எல் வந்து கொடுத்துருக்குறோம். ஸோ இந்த எஸ்எல்ல வந்து நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கலாம், டார்கெட்டும் வந்து நீங்கள் ஈவன் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ மார்க் பண்ணிவிட்டு இந்த ரேஞ்சுக்குள்ளே நீங்கள் வந்து அதாவது எஸ்எல்லுக்கு கீழே வந்து க்ளோஸ் ஆகாத வரைக்கும் நீங்கள் வந்து அந்த பொசிஷன் வந்து ஹோல்டு பண்ணிக்கலாம். ஓகேங்களா? சம்டைம்ஸ் வந்து அந்த ப்ரீமியம் டிகே இருக்கும்போது விக்கு வச்சுட்டு அப்படியே மேலே போயிடும். ஸோ ஓகேங்களா? ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எல் ட்ரிகர் ஆகும். ஸோ அதனால தான் இந்த இடத்துல வந்து லேபிளில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம் எஸ்எல் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படிங்கிறது. ஸோ எஸ்எல் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் ஃபார்ட்டி செவன் வந்து லைவ் லைன் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஸோ பை ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் சிக்ஸ்டி எயிட்டு, ஓகேங்களா? ஸோ ஒன் சிக்ஸ்டி எயிட்லேருந்து ஒன் ஃபார்ட்டி செவன் இந்த ரேஞ்சுக்குள்ளே மார்க்கெட் மறுபடியும் கீழே வந்துச்சுன்னா கூட தாராளமாக இங்கே வந்து பை பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் வந்து எஸ்எல் க்ளோசிங் தான் நம்ம வந்து one fif one forty seven கீழே வந்து க்ளோசிங் வந்து எஸ்எல்லாக வச்சுக்கணும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் செல்லுக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? ஸோ ஒரு சில நாளில் வந்து பார்த்தீங்கன்னா சைட்வேஸில் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நாளில் வந்து நம்ம மல்டிபிள் எஸ்எல் வந்து அடிக்கும். ஸோ அந்த மாதிரி நாட்களில் வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படிங்கிறதும் ஒரு சின்ன கேல்குலேஷன் இருக்குது. ஸோ அதாவது கால் ஆப்ஷனோட ப்ரீமியமும் புட் ஆப்ஷன் ப்ரீமியமும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நெகட்டிவ்ல வந்து ட்ரேட் ஆகணும். ஸோ அந்த மாதிரி நெகட்டிவ்ல ட்ரேட் ஆகும்போது நம்ம ஈஸியாக வந்து ஃபைண்ட் அவுட் பண்ணிடலாம், இது வந்து சைட்வேஸில் இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இதை பற்றி இன்னும் டீப் இன்டெப்த்தாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸஸில் வந்து சொல்லிக் கொடுக்குறோம். ஸோ இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்குறேன். ஸோ கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டீட்டெயிலை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.